யோவா யோகா அகாடமி மூன்றாவது ஆண்டு விழா. கோவை யோவா யோகா அகாடமியின் மூன்றாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு யோகாவில் உலக சாதனை புரிந்த கின்னஸ் சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா கருமத்தம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. கோவையை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வைஷ்ணவி. கடந்த பதிமூன்று வருடங்களாக யோகாவில் பல்வேறு உலக சாதனைகளை செய்துள்ள இவர் அதே பகுதியில் யோவா யோகா அகாடமி நடத்தி வருகிறார். இந்நிலையில் யோவா யோகா அகாடமியின் மூன்றாவது ஆண்டு விழா கருமத்தம்பட்டி கத்தோலிக்க தேவாங்கர் டிரஸ்ட் அரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கருமத்தம்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் தங்கராமன், கருமத்தம்பட்டி நகராட்சித் தலைவர் நித்யா மனோகரன், கருமத்தம்பட்டி ரோட்டரி சங்க தலைவர் பிரபு, நிகழ்ச்சி தொகுப்பாளர் அக்குபஞ்சர் நிபுணர் மோகனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் யோவா யோகா அகாடமியில் பயிற்சி பெறும் திருச்சி, கோவை, வேலூர், ஈரோடு, சிவகங்கை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி நாலு யோகா சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலானவர்கள் கலந்து கொண்ட யோகா சாதனையில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். மாநில, தேசிய, சர்வதேச அளவில் யோகாவில் பல சாதனைகள் புரிந்த வீர வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனால் அரங்கம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் நடுவே யோகா சாதனையாளர்கள் தங்களது பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். குறிப்பாக உலக சாதனை நிகழ்வாக செய்த பல்வேறு கடினமான ஆசனங்களை ஒரே இடத்தில் செய்து அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர். ஒரே இடத்தில் யோகா சாதனையாளர்கள் ஒன்று கூடிய இந்நிகழ்வு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
யோவா யோகா அகாடமி மூன்றாம் வருடம். ஆஹ் பல பேர் வந்து யோகா செய்யறது வந்து ரொம்ப டஃப், சிட்டியில் மட்டும்தான் நல்லா கோச்சிங் கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட எல்லா மக்களுக்காகவும் நான் இது வந்து சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேங்க. ஏன்னா கருமத்தம்பட்டி கோயம்புத்தூர்ல இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இங்கே சர்வதேச அளவில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண மூணு வருஷமா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க வைஷ்ணவி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருடமா நான் இவங்களை பார்த்துட்டு இருக்கேன். நிறைய கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இவங்க வந்து ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அத்தனை அவார்ட்ஸ் நீங்கள் என்னோட பின்னாடி பார்க்கலாம் எத்தனை அவார்ட்ஸ் இருக்குங்கிறத. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எப்படி ட்ரெயின் ஆச்சோ அதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. சிட்டி தேடி தான் போகணும்னு கிடையாது, நம்ம பக்கத்து வீட்லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட் வந்து ரன் ஆயிட்டு இருக்கிறது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையான விஷயம். வைஷ்ணவி போன்ற ஒரு நல்ல ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இன்னும் பல விருதுகள் இவங்க வாங்கணும். இவங்க ஜீ தமிழ்ல டைட்டில் வின்னர் வாங்கியிருக்காங்க, கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இன்னும் நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கிறதுல வந்து இவங்க ரொம்ப முழு முயற்சியோட இவங்களும் இவங்க குடும்பமும் அதை வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து மூன்றாம் ஆண்டு ஆனிவர்சரி வந்து நாங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வைஷ்ணவி நீங்க சொல்லுங்க.
வைஷ்ணவி. ஆஹ் நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ யோகா யோகா அகாடமி வந்து இது ஒண்ணு என்னோட ட்ரீம். என்னோடது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பாவோட ட்ரீமும் கூட. ஆஹ் மூணு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஆஹ் இப்போ வந்து ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைங்கள் இருக்காங்க. நாற்பது பேருமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து கேலோ இந்தியாவில் ஓப்பனிங் செரமனியில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், செஸ் ஒலிம்பியாவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா இடத்துல வந்து டிவி ஷோஸ் இது ஃபுல்லுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த nationals thirty six to thirty seventh national கேம்ஸில் வந்து நான் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் ஒன் ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேலோ இந்தியா, இப்போ நம்ம சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து ஒரு சில்வர் மெடலும், அப்புறம் உத்தரகா உத்தரப்பிரதேஷ்ல நடந்தது நடந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக்ல வந்து சக்தி சஞ்சனா, அதுக்கப்புறம் தக்ஷயா அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பேர்ல வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சித்தேஷ் அவ வந்து சில்வர் வின் பண்ணியிருந்தாங்க யோகால. ஸோ யோகா வந்து இப்போதான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் வந்து காமன்வெல்த், ஏஷியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக என்னோட குழந்தைங்க அந்த ஒலிம்பிக்ஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நானும் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கோல்டு கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட எய்ம். அண்ட் இன்னும் நிறையா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும். இன்னும் இன்னும் யோகா வந்து நிறைய பேருக்கு தெரிவிக்கணும். அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து யோகா ஒரு ஒரு பேசிக் திங். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும்னு தான் இவ்வளோ ப்ரைஸஸ் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். என்னோட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்திருந்தாங்க. சென்னை, வேலூர், திருச்சி, சிவகங்கை, மதுரை, அதுக்கப்புறம் வந்து சேலம், இங்கிருந்தெல்லாம் நிறையா பிளேஸ்லேருந்து வந்து என்கிட்ட வந்து கற்றுப்பாங்க. நானும் அப்பாவும் தான் கோச்சிங் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நான் நான் வந்து six Guinness world record holder, அப்புறம் two fifty plus gold medals நான் வாங்கியிருக்கேன். அண்ட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்தி சஞ்சனா அவங்களாம் வந்து ஹண்ட்ரட்க்கும் மேலே வந்து கின்னஸ் ஐ மீன் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டு மூணு கின்னஸ் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் ஒவ்வொருத்தரே வந்து நிறைய நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பக்கம் போயிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட்டும் இருக்காங்க.
எத்தனை கின்னஸ் இப்போ எத்தனை கின்னஸ் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து நாங்கள் வந்து முப்பத்தி நாலு கின்னஸ் பக்கம் வச்சிருக்கோம். இந்தியாலே வந்து யோகால நிறைய கின்னஸ் வாங்கி வச்சிருக்கிறது நாங்கள் தான். ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட கின்னஸ் வந்து வாங்கி வச்சிருக்கோம். அண்ட் இது கின்னஸ்னாவே வந்து ஆல் ஓவர் வேர்ல்ட் ஃபுல்லுமே தெரியும். அண்ட் இன்னும் இன்னும் நிறைய கின்னஸ் பண்ணணும்னு தான் எங்களோட.